அனைவருக்கும் வணக்கம். புதன ராசிநாதனாக கொண்ட நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இந்த 2025ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆண்டில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கு, இந்த ஆண்டு உங்களுக்கு கிரகநிலை, அதாவது இந்த புத்தாண்டுல இருந்தே பார்த்திங்கன்னா 3 கிரகநிலை பயிற்சி இந்த ஆண்டில் நடக்கிறதுக்கு. அதனால் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். குறிப்பாக இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் இந்த கன்னிராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு 7ஆம் வீட்டில் சனி வந்தால் என்னென்ன மாற்றங்கள் நிகழும்? இந்த ஆண்டில் பல்வேறு மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைய போகிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி என்னென்ன பலன்களை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சாதகமான பலனை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு தராது. ஏன்னா கண்டக சனி அப்படின்னாவே நிறைய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ அதே அளவுக்கு தான் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த ஓராண்டுக்கு மேலாக அமர்ந்திருக்கும் கேதுவால் பல சோதனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த ஆண்டு நடக்கவிருக்கும் பெரும்பாலான கிரகங்கள் பெயர்ச்சிகள் இது எல்லாமே கன்னிராசிக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. அதனால் திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும் இந்த ஆண்டில். வணிக தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு, வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு யோகமான ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல ஒரு சாதகமான பலனை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த விதத்தில் பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மே மாதம் வரை ராசியில் அமர்ந்திருக்கும் கேது பகவானால் சில சவால்களும் தடைகளும் அப்பப்போ எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த 2025 ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். சொத்து வாங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கூட்டு தொழில் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறதோட தனித்தொழில் நல்ல ஒரு வளர்ச்சியே இந்த ஆண்டில் கொண்டு வரும். ஆண்டு தொடக்கத்திலே கொஞ்சம் மந்தமான நிலை இருந்தாலும் கூட ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா செல்ல செல்ல நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் சந்திக்கலாம். இந்த ஆண்டு முதல்ல தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சவால்கள், கடன் பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மார்ச் மாதம் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஆண்டு முதல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏப்ரல் மாதம் வரை பெரிய அளவுக்கு மாற்றங்களை எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். நீண்ட காலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை வராமல் இருந்த வாராக்கடன் கூட இந்த டைமு வசூலாகும். முக்கியமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலைமை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வசதி வாய்ப்புகள்லாம் தேடி வரும். புதிய வருமானமும் ஈட்டக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஆண்டு தொடக்கத்துடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு அந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வேலையை பொறுத்த வரையிலும் கூட்டு தொழிலோட தனி தொழில் நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். தொழிலில் வணிகத்தில் ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்ச்சியை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். இருப்பினும் முதல் உயர் அதிகாரிகள் பதவியில் இருக்கிறவங்க கிட்டலாம் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மூத்த அதிகாரிகிட்ட பேசும்போது அல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த 3 மாத காலமும் ரொம்ப அமைதியாக இருக்கிறது கூட ரொம்பவும் நல்லது கன்னிராசி என்பர்களே. சனி பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்த தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற்று மொழி வெளிநாட்டவங்கள் மூலிமா ஏதாவது ஒரு யோகம் இந்த டைமு கிடைக்கும். திடீரென்று பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் நல்ல ஒரு வளர்ச்சியை வாய்ப்புகளை தேடி வரும். அந்த வாய்ப்புகளையும் வளர்ச்சியும் கரெக்டாக பயன்படுத்திக்கினா நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க மூலிமா ஏதாவது ஒரு மாற்றம் இந்த டைமு கண்டிப்பாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஆன்மீக சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, ஜோதிடம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, மருத்துவம், உளவியல், மனநல ஆலோசகர் இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியினருக்கு மே மாதம் வரை காதல் திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு வளர்ச்சியை அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். நினைத்தது நினைத்த மாதிரி நடக்கும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை, குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ஜனவரி முதல் மே மாதம் வரை சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால காதல் திருமணம் செய்யலாம் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த 5 மாதத்தில் முயற்சி செய்துக்கோங்க.
அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன எதிர்ப்பு, தடை, சவால் இது எல்லாம் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் எதிர்த்து நீங்கள் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று தனியாக இருக்கக்கூடிய ஒரு விரக்தியும் கூட இந்த டைமு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வந்துடுச்சுன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி நிறைந்த மாதிரி இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் வருமானமும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். கன்னி ராசி முதல் சில மாதங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கண்டச்சண்டி என்று கூறப்படக்கூடிய 7வது வீட்டில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு திருமண உறவில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரிவினைகள் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. இதிலெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கண்டக சனி ஆரம்பிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி, சேமிப்பு இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கன்னி ராசியில் 2025ஆம் ஆண்டு வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. சனி மற்றும் புதன்கிழமையில பெருமாள் வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். பெருமாள் கோவிலுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரை வழிபட்டுடுவாங்க. சனிக்கிழமையில போய் ஆஞ்சநேயரை வழிபடுறதுனால சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், மனோதைரியம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த கன்னிராசி அன்பர்கள் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்றீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரை மறக்காமல் வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். 2025ஆம் ஆண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு ஆண்டு தொடக்கத்தில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது. மே ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். மாதங்களாகவே நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுக்கு லக்னத்தில் கேது பயணிப்பதனால அஷ்டத்தில் தான் உள்ளது. அதே மாதிரி ராகு கேது உக்கிரத்தை தாண்டி வெளியில் வரும்போது உங்களுக்கு சாப விமர்சனம் அப்படின்னே சொல்லலாம். இந்த 2025 ராசிலையும் லக்னத்திலிருந்து இருந்தும் கேது கிளம்ப இருக்கிறார். விரயஸ்தானத்தில் போவதனால அமோகமான மாற்றத்தை இந்த ஆண்டெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுவரை பல சவால்களையும் சில பிரச்சனைகளையும் சில தவறுகளையும் கண்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூத்தவர்களுடைய தொல்லை படிப்படியாக குறையும். அதே மாதிரி உடல் நலத்தில் இருந்த பாதிப்பும் குறைய ஆரம்பிக்கும். கடந்த 7-8 மாதமாகவே நிறைய பிரச்சனைகள், தடைகள், தற்கொலை செஞ்சுக்கலாங்கிற அளவுக்கு எண்ணங்கள் வந்திருக்கும். ராகு கேது பயிற்சி நிறைய விரக்தியை உண்டு பண்ணியிருக்கும். யாரும் வேண்டாம், நான் தனியாக இருந்து பொழைச்சிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு கூட உங்களுடைய நிலைமை வந்திருக்கும்.
அது எல்லாமே குறைந்து இனி வருகின்ற ஓராண்டு காலமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் 4 மாத காலம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தடைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மறக்காமல் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.